சினிமா ப்ரெஷர் வேற, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வேற. அது ஹேண்டில் பண்ணதுக்கு, அந்த சர்வைவ் பண்ணதுக்கு it's a very big question mark for Vijay sir. DMK handle பண்ணதுக்கு ஒரு புஸ்ஸி ஆனந்த் வந்து பத்தாது, 1000 பேர் இருக்கணும் திமுக ஹேண்டில் பண்ணதுக்கு.
பத்தாதா?
ஏன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, ஹனி ட்ராப்பர் ஒரு இது வந்துச்சு, ஒரு டக்குன்னு வந்து ஒரு ஷாக், என்னோட ஃபுல் ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஷாக் இது. So of course they are old, இது ஒரு இது இருக்கும்ல. ஏன்னா ஹனி ட்ராப்பர் வந்து it's not a small word. இது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ப்ளஸ் என்னோட ப்ளஸ் என்னன்னா, என்னோட ஃபேமிலி வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க இதுக்கு. அட்டெம்ப்ட் டு மர்டர் வந்து பிக் வேர்டு. நிறைய பேர் கால் பண்ணிட்டு, அந்த நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ கால்ஸு. எனக்கே இந்த நிலைமைனா விஜய் சாருக்கு என்ன நிலைமை இருக்கும். ஸோ அவங்களுக்கே தெரியும், திமுக ஐடி விங்கு வந்து இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க. Mister Kamal sir, he was in politic, he is in politics. அவன் வரும்போது நானே வந்து சத்தியமாக, நீங்கள் if you see my tweets, நானே வந்து ரொம்ப பெரிய இது மாதிரி கமல் சார் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ண போகிறாரு. நிறைய மக்களே வந்து வெயிட் பண்ணார் அதுக்கு, வெயிட் பண்ணாங்க அதுக்கு. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, லாஸ்ட்டாக 4 பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து அஃப்கோர்ஸ் 2 ஃபோர்ஸ், தலைவர் and mister Vijay sir if he comes, பெரிய ஃபோர்ஸ் மாதிரி ஒரு சுனாமி போல, சுனாமி அண்ட் எர்த்குவேக் போல வந்து வரும். திமுக ஃபினிஷ் பண்ணதுக்கு இவங்க 2 பேரும் ஜாயின் ஹேண்ட்ஸ் பண்ணனா வேற லெவலில் தமிழ்நாட்டு வேற லெவலில் வரும், கண்டிப்பாக வரும். தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்து 2026 கண்டிப்பாக எனக்கு பர்சனலாக தலைவர் வந்து வருவார். அந்த சீட்டில் தலைவர் வந்து பவர் இருக்கும். எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இருக்குது எனக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Tamil Nadu அரசியல் களத்துல ஒரு ஆக்டர் வந்து உள்ள வர்றது புதுசுலாம் கிடையாது. எம்ஜிஆர் சார்ல இருந்து பார்த்தீங்கன்னா பல ஆக்டர்ஸ் உள்ள வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ஆக்டர் விஜய் அவர்கள் களத்துக்குள்ள இறங்கி இருக்கிறாரு. வெல்கமிங்காக இருக்கா, எப்படி பார்க்குறீங்க அது?
சினிமா ப்ரெஷர் வேற, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வேற. அது ஹேண்டில் பண்ணதுக்கு, அந்த சர்வைவ் பண்ணதுக்கு it's a very big question mark for Vijay sir. ஒரு I think அவங்க புஸ்ஸி ஆனந்த் தான் அவங்க பொலிட்டிக்கல், ஆமாம், பொலிட்டிக்கல் கரியர் ஹேண்டில் பண்ணதுக்கு, திமுக ஹேண்டில் பண்ணதுக்கு ஒரு புஸ்ஸி ஆனந்த் வந்து பத்தாது, 1000 பேர் இருக்கணும் திமுக ஹேண்டில் பண்ணதுக்கு.
ஆமாம், பொதுச் செயலாளராக இருக்காரு. பத்தாதா?
ஏன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, நான் எல்லாருக்குமே தெரியும் Alisha Abdullah வந்து ஒரு ரேசர். நான் பிஜேபியில் வரும்போது அது பட்டு வந்துச்சு, Alisha Abdullah ஒரு ரேசரு. ஒரு வீக் நான் சர்வைவ் பண்ணிட்டேன் நான் அந்த விஷயம். செகண்ட் வீக் வந்து ஒரு குற்றச்சாட்டம் வச்சாங்க. யாருன்னா அந்த திமுக எம்பி ரோட் சைட் பாரதி வருது, ஆர்எஸ் பாரதியோட பையன், அவங்க வந்து ஒரு குற்றம் வச்சாங்க. என்னன்னா, நான் வந்து ஒரு போலி டாக்டர். என்னோட பழைய இன்டர்வியூஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ரேஸ் பற்றி, என்னோட ஸ்கின், அஃப்கோர்ஸ் ஒரு ஸ்கின் கிளினிக் இருக்குது, நான் அந்த பற்றி நான் ஒரு வார்த்தை கூட, நான் வந்து ஒரு டாக்டரு, நான் டாக்டருக்கு நான் படிக்கிறேன் கூட நான் அந்த வார்த்தை வந்து சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க ஒரு கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கமிஷனர், ஐ மீன் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டு ஒரு மைக் வச்சுட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அது வந்து ஒரு பெரிய எனக்கு பாதிக்கப்பட்டுச்சு எனக்கு அந்த ஒரு விஷயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டேன்னா அது அந்த செகண்ட் வீக்ல நான் தான் ஒரு ஷாக் மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ என்னடா இப்போதான் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஹாப்பினஸ் அப்படியே வந்துச்சு கீழே. தேர்ட் வீக்ல வந்து தேர்ட் அப்படியே டக்கு டக்கு தேர்ட் வீக்ல ஹனி ட்ராப்பர் ஒரு இது வந்துச்சு. அதுக்கு ரொம்ப பெரிய உனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சுன்னா எப்படின்னா, என்னோட வீட்டு வெளியே வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா என்னோட அம்மா வந்து கிறிஸ்டின்னு, ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்னு, ஆங்கிலோ இண்டியனு. என் அப்பா வந்து நிறைய பேருக்கு தெரியல, அவங்க அப்பா வந்து ஒரு சுன்னி முஸ்லீமு. ஸோ இந்த மாதிரி ஆக்சுவலி ஒரு பாலிடிக்ஸ்க்கு வரும்போதே வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்துச்சு என்னோட பேரண்ட்ஸ்க்கு. போன அவசியமா, நீங்கள் ரேசிங் கரியர் பார்த்துட்டு இந்த மாதிரி போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டக்குன்னு வந்து ஒரு ஷாக் என்னோட ஃபுல் ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஷாக் இது. So of course they are old, இது ஒரு இது இருக்கும்ல. ஏன்னா ஹனி ட்ராப்பர் வந்து it's not a small word. இது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ப்ளஸ் என்னன்னா, என்னோட ஃபேமிலி வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க இதுக்கு, இந்த சூழ்நிலை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் மற்ற ஃபேமிலியை, என்னோட இன்னும் அந்த ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு வந்து ஒரு பார்க்கும்போது நிறைய கேள்வி கேட்டாங்க. ஒரு நெஞ்சு கூட முடியாத ஒரு கேள்வி கேட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப, to be honest, I was very badly affected. இது ஒன்று விஷயம், இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் வந்து ரீசெண்டாக ஒரு 307 கேஸ் வந்து Alisha Abdullah மேலே அட்டம் டு மர்டர் ஒரு கேஸு, ஒரு பொய் கேஸ் அது. என்னோட பேரில் எதுவும் கேஸ், எந்த கேஸ் வந்து இல்லை இப்போ வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேஸ் வைக்கும் போது it's a big word, attempt to murder வந்து பிக் வேர்டு. நிறைய பேர் கால் பண்ணிட்டு, அந்த நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ கால்ஸு. எனக்கு ஒரு 10 வருஷம் ஃப்ரெண்டு கூட எனக்கு வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, அவங்கெல்லாம் கால் பண்ணிட்டு என்ன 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 பண்ணீங்க, அட்டம் டு மர்டர் கேஸ்லாம் உங்க மேலே இருக்கு. ஸோ அகெயின் ஒரு அஜெண்டா பேஸ்ட் சேனல் வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் என் பற்றியே வந்து அந்த சேனல் வந்து பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டம் வச்சாங்க. அந்த அலிஷா அப்துல்லா ரேசரே இரேஸ் பண்ணிட்டாங்க.
இரேஸ் பண்ணிட்டாங்க அந்த பேரு. ஸோ எனக்கு நிறைய நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு எனக்கு.
ஸோ அந்த மாதிரி ஆக்டர் விஜயையும் அழிச்சிருவாங்க ஈஸியா.
அதான் சொல்றேன்னா, எனக்கே இந்த நிலைமைனா விஜய் சாருக்கு என்ன நிலைமை இருக்கும். ஸோ அவங்களுக்கே தெரியும், திமுக ஐடி விங்கு வந்து இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்டார்ட் பண்ண அடிக்கிறதுக்கு. நான் என்ன விஜய் சார் ஃபேன்ஸோட என்ன ஒரு விஷயம் சொல்ல போறேன்னா, நீங்க அடிக்கிறீங்கன்னா தயவுசெய்து பார்த்து அடிங்க. ஏன்னா கண்டிப்பா திமுக நிறைய பேர் இந்த மாதிரி சுத்துறாங்க. ஒரு பொய் கேஸ் வச்சுட்டு உங்க மேல ஒரு பொய் குற்றம் வச்சுட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது கண்டிப்பா பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து சொல்றேன் நான். ஸோ நீங்க அடிக்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து அடிங்க. ப்ளஸ் விஜய் சார் இப்போ வரைக்கும் எதுக்கு நான் இப்படி பேசுறேன்னா, I'm not a political இது பொறுத்த வரைக்கும் I'm not a big fan of Vijay sir. ஏன்னா இப்போ வரைக்கும் ஹீஸ் not come ஒரு கூட்டம்ல ஒரு மைக் வச்சு எடுத்து அவங்க வந்து இப்போ வரைக்கும் பேசல. திமுக அந்த வார்த்தை வந்து வரல. நீங்க நம்ப மாட்டீங்க, ஆடியோ லான்ச்சஸ்
இல்லை, அந்த அறிக்கையில அவர் வெளியிட்டு இருந்தார்ல, அறிக்கையில கூட இந்த மாதிரி ஊழல் இருக்கு, நிர்வாக சீர்கேடு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆளுங்கட்சியை தாக்குற வசனங்கள் தானே.
அதான் சொல்றேன், அதான் சொல்ல போறேன்னா, ஆடியோ லான்ச்சஸ்ல I am the only person who watches his audio launch. 3 வாட்டி 4 வாட்டி கூட பிட் பை பிட்டு நான் வந்து பார்ப்பேன் தெரியுமா. நான் ரீவைண்டு ஃபார்வர்டு ரீவைண்டு வந்து பார்த்துட்டு நான் வந்து ரொம்ப பார்ப்பேன் நான் அவங்க இன்டர்வியூலாம் ஆடியோ லான்ச்சஸில். நீங்கள் அந்த அந்த விஷயம் பார்க்கும்போது ஒரு விஷயம் இருக்கும், எத்து அங்கே வைக்கிறாங்கன்னா அந்த சுற்றிட்டு அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லுவார், நேராக வந்து அடிக்க முடியாது. அஃப்கோர்ஸ் அது வந்து சினிமா. ஆனால் அரசியலில் வந்து எப்படி வைக்க போகிறாங்க, எப்படி அடிக்க போகிறாங்க, திரும்பி எப்படி ஒரு there's a dialogue, there's a saying, if you play with fire you will get burnt. அந்த மாதிரி அவங்க இன்னும் தொடல. அவங்க தொட்டனா
இல்ல, விஜய் அப்படிப்பட்ட ஒரு ஃபயரா இருந்தாருன்னா அது மத்தவங்களுக்கு தானே ஆபத்தா அமையும்.
நீங்க சொல்றீங்க, மக்கள் சொல்றாங்க, பார்க்கலாம். See, he is not come full fledged into politics வந்து இப்போ வரைக்கும் வரல. ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு பெரிய இம்பேக்ட்.
ஓகே, இப்போ நீங்க சோஷியல் மீடியா பார்த்துருப்பீங்கல்ல, அவரோட ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட சோஷியல் மீடியா அவங்க கையில தான் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ கட்சிகள் IT wing வச்சு செயல்பட்டா கூட இன்னும் அதிகாரப்பூர்வ IT wing இல்லாமலே விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்துடைய செயலாளர்கள் மாதிரி பல பேர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. இதை பார்க்கும்போது விஜய்க்கு எதிரான ஒரு தகவலோ, யாராவது ஒருத்தர் விஜய்க்கு எதிராக ஒரு விஷயத்த பேசிட்டாலோ அவங்க மேல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்துற அளவுக்கு ஒரு பெரிய fan base fire power இவர் வச்சிருக்காருல்ல, இது மற்றவங்களுக்கு ஒரு ஆபத்தா தெரியலையா?
இந்த விஷயம் கேட்கும் போது விஜய் சாரே ஒரு டைலாக் சொல்லுவாரு, ஞாபகம் வருது. பவர் வந்து அந்த சீட்ல இருக்காது, ஆனா ஒருத்தர் வருவாங்க பாரு அந்த சீட்டுக்கு, அவங்களுக்கு தான் பவர் இருக்கும். எதுக்கு இது விஷயம் சொல்றேன்னா, விஜய் சாருக்கு நீங்க சொல்றீங்க கரெக்டா, நீங்க என்ன சொல்றீங்க, it's all perfect. இன்னும் ஒரு ஆள் வந்து அரசியல்ல இருந்தாரு, Mister Kamal sir, he was in politic, he is in politics. அவங்க வரும்போது நானே வந்து சத்தியமா நீங்க if you see my tweets, நானே வந்து ரொம்ப பெரிய இது மாதிரி, ஓ கமல் சார் வந்து வராருன்னா அப்போ தலைவர் இல்லை, அப்போ அண்ணாமலை தலைவர் இல்லை, கண்டிப்பா கமல் சார் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ண போறாரு. நிறைய மக்களே வந்து வெயிட் பண்ணாரு, அதுக்கு வெயிட் பண்ணாங்க அதுக்கு. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்டா 4 பேர் வந்து அவங்க கட்சி விட்டுட்டு திமுக வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. ப்ளஸ் லாஸ்ட்டு அவங்க வந்து திமுக வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரி
இல்ல, கமல்ஹாசன் அவர்கள் ஓகே. இப்போ அவருக்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் முன்னாடி கிடையவே கிடையாது. விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கு. ரசிகர் மன்றம், மக்கள் இயக்கம் அப்படின்னு பெரிய தொண்டர் படை இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய கொடிகள் சின்ன சின்ன கிராமத்துலயும் ஏற்றப்பட்டிருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பக்கா 10-15 வருஷமா ஒரு பொலிட்டிக்ஸ்ல அப்படியே இறங்கி தன்னோட ஃபேன்ஸ் அதுக்கு தயார்படுத்தின ஒரு தலைவனுக்கும் மற்ற நடிகர்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
see you cannot base on தட்டுங்க. நீங்க வந்து பேஸ் பண்ண முடியாது. அந்த நிறைய பேர் வந்து நான் பார்த்தேன்னா சோஷியல் மீடியாவில் நான் பார்த்தேன்னா நிறைய பேர் வந்து கிராக்கர்ஸ் வச்சுட்டு கொடியெலாம் வச்சுட்டு அவங்க வந்து பண்றாங்க. Let him come to the field, அப்போதான் then only the game begins. You can't sit on a seat and ஒரு தகவல் வந்து கொடுக்க முடியாது. சோஷியல் மீடியா பேஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்து பேச முடியாது, கூடாது, அது தப்பு. Let him come on the field, பேசிட்டோம், அடி வாங்கணும், அப்போதான் உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து. எனக்கே நான் சொல்லினல, எனக்கே வந்து 1.5 வருஷம்ல வந்து
இல்லை, ஒரு நடிகர் அவர் வாங்காத அடியா? இப்போ அவர் நடிக்கும் போது இரு கட்சிகள்கிட்ட இருந்தும் மிகப்பெரிய அடி வாங்கியிருக்காரு. அவர் படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்து தெரிஞ்சு தானே அவர் அரசியலுக்கு வர்றாரு. அப்போ நீங்க அடிச்சதெல்லாம் போதும், இனி நான் அடிக்கிறேன் அப்படிங்கிற இடத்துல தானே வந்திருக்காரு.
அதான் சொன்னேன், அதான் நான் சொன்னேன். சினிமா இந்த பாலிடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் சினிமா ப்ரெஷர் வேறங்க. Cinema it's a different field. Like how we are racing வந்து you can't compare racing to politics. அந்த மாதிரி சினிமா வந்து கம்பேர் பண்ண முடியாது. It is a very very different ball game. எனக்கு தான் தெரியும் எப்படி பாதிக்கப்பட்டேன்னா, கீழே விழுந்துட்டு நிறைய வாட்டி கீழே விழுந்துட்டு நான் அந்த படிப்படியாக வரும்போதே நிறைய ஹேர்டில்ஸ் ஃபேஸ் பண்ணா எனக்கு தான் தெரியும் எவ்வளோ அடி வந்து நான் ஒரு பொம்பளை, ஒரு being a woman, being a Muslim எப்படி அடி வந்து வாங்கினா எனக்கு தான் தெரியும். So I think let him come on the field, அதுக்கப்புறமா பேசலாம்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு கூட்டணி வேணும். ஏன்னா தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கு மேபி ஒரு காலம் தேவைப்படலாம், ஒரு பெரிய ஃபயர் ஃபோர்ஸ் தேவைப்படும். ஆனால் உடனடியாக ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல கூட்டணி இருந்தால் அந்த மாதிரி சான்றுகள் மொழி நடந்திருக்குல்ல. ஸோ இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா சில முக்கியமான கட்சிகள் கூட கூட்டணி வச்சா நல்லது. அந்த வகையில் பிஜேபி கூட சேர்ந்து அவரால் பயணிக்க முடியுமா? அதுக்கு உங்களோட விருப்பம் எப்படி?
அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்னா எனக்கு அந்த I don't have the rights and plus எனக்கு தெரியல.
இல்லை, உங்களோட இன்ட்ரெஸ்ட் சொல்ல, ஒருவேளை சேர்ந்து பயணித்தா நல்லா இருக்குமா?
என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கும். ஏன்னா விஜய் சார் வராங்கன்னா கண்டிப்பாக I'll be very happy, very very happy. Plus தமிழ்நாட்டில் வந்து அஃப்கோர்ஸ் ரெண்டு ஃபோர்ஸ், தலைவர் and Mister Vijay sir, if he comes, பெரிய ஃபோர்ஸ் மாதிரி ஒரு சுனாமி போல, சுனாமி அண்ட் எர்த்குவேக் போல வந்து வரும். திமுக ஃபினிஷ் பண்ணதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் ஹேண்ட்ஸ் பண்ணனா வேற லெவலில் தமிழ்நாட்டு வேற லெவலில் வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் அது வருமா இல்லையா எனக்கு தெரியல.
ஓகே, இது அதுக்கு விஜய் தயாராக இருப்பாரா? ஏன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜிஎஸ்டி பிரச்சனைலாம் அந்த மெர்சல் படத்தில் வரும்போது அவரை காயப்படுத்துகிற மாதிரி ஜோசப் விஜய் ஆக்கி விட்டது பிஜேபி தான். அவர் வந்து நெய்வேலியில் ஷூட்டிங்கில் இருக்கும்போது அப்படியே தூக்கிட்டு போன காட்சிகள்லாம் பார்த்தோம். இப்படிப்பட்ட பிஜேபியோட அவர் சேரணும்னு ஆசைப்படுவாரா?
பாலிட்டிக்ஸ் வரும்போது நிறைய மாற்றம் இருக்கும். நிறைய பேர் வந்து மைண்ட் செட் சேஞ்ச் ஆகிடும் நிறைய, because it's a very different ball game. So அந்த சுச்சுவேஷனில் அந்த டைமில் என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது தெரியல. நாங்கள் எல்லாருமே cross fingers, we cross our fingers and we are waiting for Vijay sir's next move. பாஜக விடுங்க, நோ ப்ராப்ளம், நாங்கள் வந்து சர்வைவ் பண்ணிட்டே இருக்கிறோம். ஆனால் விஜய் சாரோட நெக்ஸ்ட் மூவ் நான் வந்து ரொம்ப வெயிட் பண்ணுறேன், க்யூரியஸாக இருக்கிறேன் நான்.
ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணி அப்படின்னு Dmk சார்ந்த ஒரு கூட்டணி, இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபிக்கும் இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி பலம் இருக்கும். மோடி அவர்கள் நாங்கள் வந்து 400 சீட்டை பிடிப்போம் அப்படின்னு ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்காரு. உங்களுடைய கவுண்ட் எவ்வளோ? 500?
அதான் சொல்கிறேன் நான், 400 இல்லைங்க, அது 400+ நாங்கள் வந்து ஜெயிப்போம் கண்டிப்பாக. Because I told you, ராகுல் Gandhi is not fit to be a PM's candidate. So அவங்க வந்து நார்த் இந்தியாவில் he's run away from North India and come to South India for his MP election. So he stands no சான்ஸுங்க, சான்ஸே இல்லை. ராகுல் காந்தி கம்பேரே பண்ணக்கூடாது, தப்பு கம்பேர் பண்ணனா. ஸோ இது வந்து கண்டிப்பாக இது I don't think he can. யாருமே காம்படிஷனே இல்லை நம்மளுக்கு இந்த வருஷம்.
இப்போ பிஜேபி வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்றா சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்களும் சொல்றீங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கேல இருந்து சீனியர் பிளேயர்ஸ் நிறைய ஆட்கள்லாம் உள்ளே வர்றாங்க, கிட்டத்தட்ட எம்எல்ஏ எம்பிஸ்லாம் வர்றாங்கல்ல, என்ன ரீசன்?
ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் இபிஎஸோட சாரோட வயசு வந்து 70 இயர்ஸ். நிறைய சீனியர் லீடர்ஸ் வந்து 60, 65 அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் பிஜேபியில் தலைவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்டர் 40, வினோஜ் பி செல்வம் இருக்கிறாரு, அவங்க கூட அண்டர் 40, தேஜஸ்வி சூர்யா வந்து அண்டர் 35, நான் வந்து அண்டர் 35. ஸோ இந்த மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸு நிறைய பேர் இருக்கிறாங்க. புரியுதாங்க? ஸோ மைண்ட்ஸ் ஆர் விதம் நம்மளுக்கு வந்து அந்த அக்ரெசிவ்னஸ் இருக்கு. ஆனால் ஏடிஎம்கேல வந்து யாருமே, திமுக இல்லை ஏடிஎம்கே வந்து யாருமே இல்லை இப்போ வரைக்கும், இது வரைக்கும் யாருமே இல்லை. எல்லாருமே வந்து சீனியர் லீடர்ஸ் தான். ஸோ சீனியர் லீடர்ஸ் தான் எடுக்க முடியும்ல. ஸோ அதுதான் ஒரு விஷயம்.
பிஜேபிக்கு எதிராக பல தலைவர்கள் இருந்தாங்க. நிதிஷ்குமார் அவர்கள் கூட இந்தியா கூட்டணியில் தான் இருந்தார். ஸோ அந்த மாதிரி சில தலைவர்கள் இந்தியா கூட்டணியை உதறிட்டு பிஜேபிக்கு வர காரணம்?
Because our party is growing.
நம்ம பார்ட்டி வந்து growth நிறைய இருக்குது. ப்ளஸ் தேர்ட் டேர்ம் கண்டிப்பாக பிரதமர் வர போகிறாரு. So party, the only party which is blooming like a lotus வந்து it's BJP தான். Whether it is in centre and தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்து 2026 கண்டிப்பாக எனக்கு பர்சனலாக தலைவர் வந்து வருவார். அந்த சீட்டில் தலைவர் வந்து பவர் இருக்கும். எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இருக்குது எனக்கு. Not because நான் வந்து பிஜேபியில் இருக்கிறேன்னா, because அந்த பார்ட்டியோட ஐடியாலஜிஸ், தலைவரோட மைண்ட் செட் எல்லாருமே. ஏன்னா I travel with personally, எனக்கு தெரியும் எப்படி பேசுவார், பாயிண்ட் பாயிண்ட்டாக ஃபேக்ட் ஃபேக்டாக வந்து பேசுவார். So that is why all the parties are going down from there, கீழே போகுது. That is why எல்லாருமே வந்து பிஜேபிக்கு வந்து வராங்க.
Okay, thank you.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.